புறப்பட்டார்கள். அவர்கள் பட்டினத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்தபோது சாமுவேல் சவுலை பார்த்து, வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போக சொல் என்றான். அப்படியே அவன் நடந்து போனான். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படி நீ சற்றே தரித்து நில் என்றான். தேவன் ஒருவனை முன்குறித்தார் என்றால், அதாவது ஒருவனை தனக்காக பயன்படுத்த தெரிந்து கொண்டார் என்றால், அந்த மனுஷனின் நிலை முழுமையாக மாறிவிடுகிறது. கழுதைகள் காணாமல் போனதால் தேடிக்கொண்டு வந்த சவுலுக்கு இஸ்ரவேல் ஜனத்தாருக்கு ராஜாவாக முன் குறித்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.